Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் டின்னரை முடிச்சுட்டு 8 மணிக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ப்ளவுஸை சரியாக நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப 8 மணி, இதை முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 8:32க்கு வந்து நான் முடித்தேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்குள்ளார இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கிடையாதுங்க, எப்பயுமே நான் வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது ஒவ்வொரு டைமுமே வந்து ப்ளவுஸை எடுக்கிறப்பையும் அதை முடிக்கும் போதும் வந்து நான் ஒரு டைமிங் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா நமக்கு இருக்கிற வேலையில நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டாலும் அதை வந்து நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமா இல்லை வந்து ஸ்லோவாவோ அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிடுவோம். இது மாதிரி நான் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேல நான் வந்து இந்த குறிப்பிட்ட டைம்குள்ளார வந்து இதை நான் முடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்க. நீங்களும் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக சாதா ப்ளவுஸ் எடுத்தா அப்படின்னா எனக்கு வந்து 20 to 25 நிமிஷத்துக்குள்ளார நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். இதுவே லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா 30 to 35 நிமிஷம் வந்து ஆகும். ஒவ்வொரு ப்ளவுஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட சைஸ் ப்ளஸ் அதோட கிளாத்தை பொறுத்து நமக்கு தைக்கிற டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இப்போ கொஞ்சம் சின்ன ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நேரத்திலே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம், ஈஸியாக தான் இருக்கும். அதுவே வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படி இருக்குது அப்படின்னா நமக்கு அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைமிங் ஆகும். அதுக்கப்புறம் காட்டன் கிளாத் அந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம கொஞ்சம் மடமடன்னு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதாக இருக்கும். இதுவே சிந்தட்டிக்கு, சில்க்கு இந்த மாதிரி கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நம்ம லைனிங் வச்சு மூடி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு அதுக்கும் கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். அதனால அந்த டைமிங்கை பொறுத்து நமக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கிற நேரம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸு அதிகபட்சம் 45 நிமிஷம் டு 50 நிமிஷத்துக்குள்ளார தைச்சிருவேன், எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் சரி. இதுவே வந்து நம்ம வந்து அதாவது சின்ன ப்ளவுஸாக இருந்ததுன்னா 30 to 35 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் டு 30 நிமிஷத்துக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருவேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை ஒரு காலையில் எடுத்தால் மதியானம் வரை வச்சிருப்பேன், மதியானம் எடுத்தால் சாயந்தரம் வரை வச்சிருப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸு 2 ப்ளவுஸு இவ்வளோதான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் மிஷினில் தான் உட்காந்துருப்பேன், ஆனால் அது தைச்ச பாடாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபோக்கஸ் வந்து அதில் இருந்திருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டார்கெட்டும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ப்ளவுஸை முடிக்கணும் அவ்வளோதான், இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு நாளைக்கு நான் 6-7 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 5, 6, 7 அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கும் மேலே போச்சு அப்படின்னாலும் நமக்கும் ரொம்ப டயர்ட் ஆயிரும், நம்மளால முடியாது. அதனால வந்து ஒரு நாளைக்கு 5, 6 அந்த மீறி போனால் 7 ப்ளவுஸ் அந்த மாதிரி வந்து கட் பண்ணுவேன். அதாவது அதை நான் ஸ்டிச் பண்ண உட்கார டைமிங்கை பொறுத்து. காலையில் ஒரு 10 மணிக்கே உட்காந்துட்டேன் அப்படின்னா ஈவினிங்குள்ளே வந்து ஒரு 6-7 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். அதே 11 மணி 12 மணி அப்படின்னா ஒரு 5-6 ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுப்பேன்.
கட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிரும் இந்த ப்ளவுஸு இவ்வளோ நேரம் ஆகும் நமக்கு. ஒரு ப்ளவுஸ்க்கு 1 மணி நேரம் போட்டால் கூட நமக்கு வந்து ஒரு 5-6 ப்ளவுஸ்க்கு 5 மணி நேரம் டு 6 மணி நேரம் இருந்தால் போதும். இப்போ லைனிங் ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸாக இருந்தாலுமே வந்து நான் 1 மணி நேரம் கணக்கு போடுவேன். ஏன்னா நம்ம வந்து தைச்சிட்டு தைச்சிட்டு உடனே தைக்க போகிறது இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், வீட்லேயும் வேலை இருக்கும், அதையெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போ நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தாலுமே டைமிங் ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் அதுக்கான நூலையும் வந்து நீங்கள் கையோட வந்து ஒரு பாபின் வேணுமா, 2 பாபின் வேணுமா, அதை வந்து சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி வேணும் அப்படின்னாலும் தண்ணி குடிச்சிட்டு மிஷினில் உட்காருங்க. ஒரு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரையும் மிஷினை விட்டு எந்திரிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா கிளாத்து, அந்த மெயின் கிளாத் லைனிங் வந்து நம்ம வந்து வாங்குகிறோம், அது வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும். இல்லை அதுவுமே வந்து உங்களுக்கு சுருங்கி இருந்தாலோ கசங்கி இருந்தாலோ நீங்கள் அதை வந்து ஒரு அயனிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மெயின் கிளாத்துமே வந்து இப்போ பட்டு சாரீ இந்த மாதிரி சாரீலாம் வர கிளாத் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை கிட்ட எல்லாம் ஜரிகையில் சுருக்கம் வர மாதிரி இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு இடத்துல அந்த ஃப்ளீட்ஸ் மடங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப நீங்கள் அதை வந்து கொஞ்சம் வந்து சிரமம் பார்க்காம அயன் நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட்டிங் போட்டிங்க அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சுருக்கத்தோடவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கட்டிங் கூட எப்படியோ பண்ணிடலாங்க. ஆனால் ஸ்டிச் பண்ணும்போது அந்த சுருக்கமும் வந்து அதில் அப்படியே வந்து தெரியும். நம்ம அதை கரெக்ட் பண்ணி நீவி எடுத்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளார நமக்கு அதுலேயே கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். அதனால வந்து நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி லைனிங் மூட்டை மூட்டவே வந்து கையோட கட் பண்ணி விட்டலாம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேலை கம்மியாகும். இதையெல்லாம் தைச்சி எடுத்து வச்சுட்டு கடைசியாக ஒரு தடவை வந்து இது பண்ணுறதுக்கு கை கைக்கு நமக்கு வந்து வேலையாயிரும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஒரே ஆர்டர் வைஸாக வந்து ஸ்டிச் பண்ணுங்க. ஆர்டர் வைஸாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பிளவுஸ் தைக்கிறோம், நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எல்லாரும் ஒரே மாதிரி தைக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வந்து தைப்பாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எப்படி தைக்கிறீங்களோ, இப்போ நான் வந்து எடுத்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவேன், அப்புறம் பட்டி தைப்பேன், அதுக்கப்புறம் கை தைப்பேன், அப்புறம் பேக் நெக் தைப்பேன், அதுக்கப்புறமே ஃப்ரண்ட்டுக்கு வருவேன். ஃப்ரண்ட்டை வந்து லைனிங் மூட்டி எடுத்துட்டு கையோட டாட் பிடிச்சிட்டு பட்டி ஜாயின் பண்ணிட்டு கொக்கி பீஸ் we piece join பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு ஷோல்டருக்கு அடுத்து அதுக்கு கழுத்து பீஸ் வச்சு தைச்சிட்டு கை தைச்சிட்டு அப்புறம் ஓவர்லாக் போட்டுட்டு சைடு தையல் போட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் பேக் டாட் பிடிச்சிட்டு அப்படின்னா என்னோட பிளவுஸ் ஸ்டிச்சிங் மெத்தட் இதுதான். இப்படிதான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். சேம் எல்லா பிளவுஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறது. இந்த ஆர்டரை நான் வந்து எப்பயாவது மாற்றினேன் அப்படின்னாலோ இல்லை வேற மாதிரி தைச்சு பார்க்கலாம் அப்படின்னாலோ ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக் தைக்கிறோம் அப்படின்னா பேக் நெக்ல வந்து நம்ம பீஸ் கொடுத்து தைக்கிறதுக்கு பதிலாக அப்படியே உளுந்து உள்ள பக்கம் மடித்து வச்சு தைச்சு திருப்பி போடுறோம் அப்படின்னா, அப்படி திருப்பும்போது முன்னாடியும் அதே மாதிரி திருப்பி போடுவோம். அப்போ அந்த கொக்கியும் வியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அது கடைசியாக தான் அதில் வச்சு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மெத்தட் வந்து மாறும். அப்போ மாறுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். நான் வந்து இது எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் ஃபர்ஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அந்த துணியில் சுருக்கம் இருந்தாலும் நமக்கு வந்து தைச்சு முடிக்கிறதுக்கு லேட் ஆகும். உங்களுக்கு ஒரு வேளை கரெக்டாக ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னா, அதே மாதிரி லைனிங் கட் பண்ணும்போது, ஃபஸ்ட்டு நான் சொன்னதையும் சொல்லிடுறேன். கரெக்டாக ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து லைனிங் வந்து நம்ம கட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத்து லைனிங் அது ரெண்டையும் விட்டு நீங்கள் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் துணி விட்டு கட் பண்ணுங்க. ரொம்ப அதிகமாக துணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கிறோம் அப்படின்னா அப்போ வந்து அந்த இது வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பேக்கில் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப ஒரு கால் இன்ச் ஒரு இன்ச் முன்னாடி தள்ளி வைக்கிறோம் அப்படின்னா, அப்படி முன்னாடி தள்ளி வைக்கும்போது அங்கே துணி இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படின்னா அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ மேலே வரும்போது அந்த ஆம்கோல் கிட்ட துணி பத்தாமல் போயிடும். அப்போ திருப்பி அதை நம்ம வந்து பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் ஆகும். அதனால வந்து கரெக்டான அளவுக்கு லைனிங் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, லைனிங்கும் மெயின் கிளாத்தும் கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி முன் கழுத்துக்கும் அப்படிதான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அந்த மெயின் கிளாத்லேயும் வந்து சேம் அதே மாதிரி பேட்டர்ன்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க மாடல்லையே. அதுலேயே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம துணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து எந்த சைடு வந்தது அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த துணியிலேருந்து அந்த மெயின் கிளாத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்ம திருப்புறோம் இல்லைங்களா, அந்த மேல் பக்கத்துலேருந்து உள் பக்கம் திருப்பி வைக்கிறதுக்குள்ளார அது எந்த பக்கத்துல இருந்தது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிரும். எனக்கு வந்து அப்படிதான் ஆகும். அதனால வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணுவேன். அதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவையுமே வந்து நம்ம ப்ளவுஸ் தைச்சு முடிச்சதுக்கு அப்புறமேலு ஒவ்வொரு அளவுகளையுமே வந்து செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம எந்த அளவையும் செக் பண்ணாமல் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் அது திரும்பவும் இன்னொரு வேலை அதிகமாயிரும். அதுக்காக தான் முடிஞ்ச வரையும் கரெக்டாக பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அந்த டாட் பிடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எப்பயுமே ஸ்டிச் பண்ணும்போது தான் வந்து டாட் பிடிப்பேன். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் பண்ணும்போதே அந்த 3 டாட்டையும் நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நீங்கள் அந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு டைமிங் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அதுக்காக தான் நீங்கள் டாட்ஸ் எல்லாமே வந்து இல்லை உங்களுக்கு எப்படி வசதியாக வருதோ. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் பண்ணும்போதே டாட்டும் வந்து மார்க் பண்ணிடுறாங்க. அது வந்து நமக்கு டக்குன்னு அந்த இடத்துலயே வந்து அப்பவே பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கு ஒரு தடவை நம்ம வந்து பிளவுஸ் வச்சு பார்த்துட்டு இருக்க தேவையில்லை. அதனால வந்து அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். காட்டன் பிளவுஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவே வந்து சிந்தட்டிக் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
இதில் வந்து நம்ம லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் போது நமக்கு ஆகிற டைமிங் வந்து எதில் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லைனிங் மூட்டி எடுக்கிறதுல தான். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25 நிமிஷம் எனக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆகுது அப்படின்னா அந்த 10 நிமிஷம் எனக்கு லைனிங் மூட்டுறதுக்கு ஆகும். அதோட சேர்த்தி தான் 35 நிமிஷம் ஆகும். லைனிங்கை மூட்டி அதை வந்து நம்ம பிரித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு, கட் பண்ணி எடுக்கிறதுக்கு 10 நிமிஷம் வந்து ஆயிடும். அப்படி வந்து அந்த தைக்கும் போது அதில் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகும். மற்றபடி லைனிங் மூட்டிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு வந்து இந்த சாதா ப்ளவுஸ் மாதிரி தானேங்க, அது வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் அந்த லைனிங் மூட்டும் போது நீங்கள் வந்து பார்த்து கரெக்டாக வந்து லைனிங் வந்து மூட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். லைனிங் மூட்டும் போதும் அப்படிதான் நம்மளோட கையை வந்து அந்த லைனிங் கிளாத் மெயின் கிளாத் மேலே வச்சு நீவி நீவி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த இடத்துலையுமே சுருக்கம் வராமல் நல்லா நீட்டாக வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். லைனிங் வந்து நம்ம மூட்டுறப்போ கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து டைமிங் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா எது எதில் உங்களுக்கு நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. எதில் வந்து உங்களால் நேரத்தை கம்மி பண்ண முடியும் அப்படின்னு பாருங்கள். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மிஷினை விட்டு எந்திரிக்காமலே ஃபுல்லாக ஃபோக்கஸாக அந்த ப்ளவுஸை மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னாவே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ளவுஸை எத்தனை மணிக்கு எடுத்து எத்தனை மணிக்கு முடிப்பீங்க அப்படிங்கிறதையும் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா வந்து யாருமே வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது டைமிங் வந்து செக் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா அப்படி செக் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய ப்ளவுசஸ் வந்து நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் 5-6 ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, இல்லை 7-8 ப்ளவுஸ் தைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எப்படி அவங்களால தைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நானுமே வந்து ஒரு நாள் யோசிச்சிருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து இவ்வளோ திணறோமே, நமக்கு வீட்டில் வேற இவ்வளோ வேலை இருக்குது, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து தைக்க உட்காரதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுது, இதில் வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த சாதா ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு இதெல்லாமே நான் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆனால் வந்து டிசைன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னா கம்பல்சரி எனக்கு வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த மாதிரி வந்து ஆயிரும். அதே மாதிரி சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இன்னைக்கு வரை எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட் சுடிதார் தைக்கிறதுக்கு மட்டுமே எனக்கு 3 மணி நேரம் ஆகுது. ஆனால் பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளார தைச்சிருவேன். ஆனால் வந்து அந்த டாப் தைக்கிறதுக்கு மட்டும் எனக்கு வந்து மீதி வந்து 2 மணி நேரம் பக்கமாக ஆகுது, 2-2.5 மணி நேரம் ஆகுது. நம்ம எதை வந்து அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதுதான் வந்து நமக்கு வந்து நல்லா ஸ்பீடாக வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் நான் வந்து அதிகமாக தைக்கிறதுனால எனக்கு ப்ளவுஸ் வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்பீடு வந்துருச்சு. அப்படியே வந்து என்னோட கை வாட்டமும் வந்துருச்சு. இப்போ நான் வந்து இதே மெத்தடில் தான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் என்னையே அறியாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்னோட கை வந்து அந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளோட கவனம் மட்டும் முக்கியமாக வந்து நம்ம தைக்கிறதுல தான் இருக்கணும். மற்றபடி வேறு என்ன வேணாலும் நடக்கட்டும் பக்கத்தில் நம்மளை சுற்றி, நம்மளோட கவனம் எப்பயுமே இதில் தான். Hard work is never fail அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தை தான். கடின உழைப்பு என்றைக்குமே தோற்று போகிறதே கிடையாது. உங்களோட உழைப்பை நீங்கள் முழுசாக வந்து எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பிடிச்சி செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் பலன் வந்து கொடுக்கும். ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நான் இப்போ தான் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு இன்னும் ஒர்க் எதுவுமே வரல, நான் வந்து என்ன பண்ணுறதுனே வந்து தெரியாமல் இருக்கிறேன், கடையை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது அதுக்குன்னு ஏதாவது எஃபர்ட் போடுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் சொல்லுங்கள், நிறைய பேத்துக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக வேலை வரும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு இப்போ தீபாவளி டைம் வேறு வருது. அதனால் வந்து தீபாவளியில் எப்படியா இருந்தாலும் ஒரு சில கடைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஒரு கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 1 இயராவது அந்த இடத்துல இருந்தால் தான் நிறைய பேத்துக்கு தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா முக்கால்வாசி நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதில் எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நீங்களும் இந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களால் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட முடியும். என்னால் முடியும் அப்படின்னா உங்களாலேயும் முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எல்லா இதுலேயுமே வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். ப்ளவுஸோட மெயின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் ஜாயின் பண்ணுறது நமக்கு ரொம்ப அழகாக வரணும். இதை பற்றியும் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சைட் ஜாயின் பண்ணுறது நமக்கு எப்படி வந்து கரெக்டாக நம்ம வந்து கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.